நடிகை சரோஜாதேவி வயது முதிர்வு காரணமாக பெங்களூரில் இன்றைய தினம் தனது எண்பத்தி வயதில் காலமானார் இந்திய திரைத்துறை வரலாற்றில் மிகச்சிறந்த நடிகைகளில் ஒருவராக இருந்தவர் நடிகை சரோஜா தேவி இவர் தமிழ் தெலுங்கு கன்னடம் மற்றும் இந்தி ஆகிய மொழிகளில் நடித்துள்ளார் இவரது பதினான்கு வயதில் மகாதேவி காளிதாசா என்ற கன்னட திரைப்படத்தின் மூலம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்து ஐம்பத்தி ஐந்தில் திரைத்துறைக்கு அறிமுகமானார் எம்ஜிஆருடன் இருபத்தி ஆறு படங்களிலும் சிவாஜி கணேசனுடன் இருபத்தி இரண்டு படங்களிலும் இவர் நடித்துள்ளார் ஐம்பது ஆண்டுகால திரைவாழ்வில் இருநூறுக்கும் மேற்பட்ட படங்களில் நடித்துள்ளார் விஜயுடன் ஒன்ஸ்மோர் சூர்யாவுடன் ஆதவன் படங்களில் சரோஜா தேவி நடித்திருந்தார் கன்னடத்து பைங்கிலி அபிநய சரஸ்வதி உள்ளிட்ட அடைமொழிகளில் ரசிகர்களால் இவர் அழைக்கப்பட்டார் இவரது நடிப்பிற்காக பத்மபூஷன் பத்மஸ்ரீ விருதுகளை பெற்றார் இரண்டாயிரத்தி எட்டில் வாழ்நாள் சாதனையாளருக்கான மத்திய அரசின் தேசிய விருதை பெற்றிருந்தார் இவருக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழாம் ஆண்டு மார்ச் முதலாம் தேதி ஸ்ரீ கர்சராவுடன் திருமணம் நடைபெற்றது இவருக்கு இந்திரா ஹவுதம் ராமச்சந்திரன் என்ற பிள்ளைகள் உள்ளனர் கன்னெடுத்து பயங்களி சரோஜா மறைவுக்கு திரையுலக பிரபலங்களும் அரசியல் தலைவர்களும் ரசிகர்களும் சமூக வலையதளங்கள் வாயிலாக இரங்கல் தெரிவித்து வருகிறார்கள் சரோஜா தேவியின் கலை பங்களிப்பு என்றென்றும் சினிமா உலகம் நீடிக்கும் வரை நினைவு கூறப்படும்